வணக்கம் அண்ட் welcome to arasiyal pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
Jagan mohan ரெட்டியுடைய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் எலெக்ஷனுக்கு அப்புறம் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இவங்களுடைய மக்களவை உறுப்பினர்கள் எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா பதினோரு பேர். ஆனால் இந்த மாதம் மட்டுமே மூணு பேர் வந்து ராஜினாமா பண்ணி போயிருக்காங்க. மூன்று எம்பிக்கள் வந்து கட்சி வேணாம் அப்படின்ட்டு விலகியிருக்காங்க. இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? அதாவது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு, அவங்க மேலே வந்து இந்த லட்டு முதல் கொண்ட பல விஷயங்கள் வந்து அலிகேஷன் வச்சிருக்காங்க, அதனால இவங்க வந்து இங்கேருந்து கிளம்பி போறாங்க அப்படின்னு பார்க்குறதா, இல்லாட்டி பாஜக ஆளும் கட்சி வந்து அங்கே இருக்கிறதால அவங்களுடைய விளையாட்டு ஆரம்பம் ஆயிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இதை வந்து பாஜகவுடைய வழக்கமான குதிரை பேர விளையாட்டை தான் பார்க்க முடியும்.
ஆ ஓகே.
ஏன்னா
அந்த பக்கம் ஜெயிச்சு கூட இது நடக்கும் நடத்தணுமா சார்?
இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ், அதாவது மாநிலங்களவையில் வந்து எண்ணிக்கை குறைவாக இருக்குது. இப்போ மெஜாரிட்டி இவங்க இப்போ நினைக்கக்கூடிய சட்டங்கள், இப்போ வக்பு வாரிய சட்டம்லாம் வந்து ஏன் நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்புனாங்க?
ம்
நேரடியாக வழக்கம் போலவே வந்து மே மேலவையில் வச்சுட்டு கீழவையில் வந்து பாஸ் பண்ணி உடனே மேலவைக்கு அனுப்பி சட்டமாக்கி உடனே இரவோடு இரவாக ஜனாதிபதி கையெழுத்து போட்டு இரவோடு இரவாக வக்பு வாரியத்தில் மாற்றங்கள் நிகழ்த்தியிருக்கலாம் முடியும்.
ம் ம்
ஆனால் ஏன் பண்ண பண்ணலைன்னா அங்கே ராஜ்யசபாவில் அவர்களுக்கு போதிய செல்வாக்கு இல்லை. நூற்றி இரநூத்தி நாற்பத்தஞ்சு சீட்டு மொத்தம் அதில் இருக்கணும்.
ம்
அதில் வந்து இவங்க இப்போ நூற்றி இருபது சீட்டில் இருக்காங்க. பாஜகவுடைய தொண்ணூறு சீட்டு இருக்குது பாஜக, மீதி அவருடைய கூட்டணி கட்சிகள்லாம் இருக்காங்க. இந்த பக்கம் வந்து மெயின் ஆப்போசிஷன் காங்கிரஸ், அதாவது இந்தியா கூட்டணி எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தேழு சீட்டுகள் இருக்குது. இது இல்லாமல் வந்து ஒய்எஸ்ஆர் மாதிரியான பிஆர்டி மாதிரி, அதாவது இந்த நம்ம ஒரிசாவினுடைய எதிர்கட்சி இல்லை, அதே மாதிரி இந்தியா கூட்டணியில் இல்லாத எதிர்கட்சிகள் வந்து ஒரு முப்பத்தேழு சீட்டு இருக்குது.
ம் ம்
இப்போ இவங்க எல்லாத்தையும் கூட்டினா அவர்களுடைய எண்ணிக்கையை விட மிக அதிகமாக வருகிறது.
ஓகே.
ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ சமபலமாக இருக்கணும், அல்லது இப்போ சமபலத்தை விட கூடுதலாக இருந்த ஒரு கட்சி வந்து அங்கே இப்போ மதிப்பு இழந்துருச்சு. இப்போ இப்போ இவர்களுடைய சட்டம் எது கொண்டு போனாலும் அங்கே பாஸ் ஆகாத ஒரு சூழல் இருக்குது.
ம் ம் ம்
ஏன்னா இது இந்த ஒய்எஸ்ஆர் மாதிரியான கட்சிகளாக இருக்கட்டும், அல்லது பிஆர்ஜி பிஆர்எஸ் மாதிரியான கட்சிகளாக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இவங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு காரணத்தின் அடிப்படையில் தான் ஆதரிக்கணுங்கிற சூழல் வந்துடும். இப்போ இப்போ நிலைமை அப்படி தான் இருக்குது. இப்போ வந்து வக்பு வாரிய சட்டமே எடுத்துக்கிங்களேன், கொண்டு போனால் வந்து அவர்கள் வந்து அவர்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை கணக்கில் கொண்டு, அவர்களுடைய அழுத்தங்களை கணக்கில் கொண்டு தான் அவங்க முடிவெடுப்பாங்க.
ம்
முன்னாடி அப்படி கிடையாது. modi ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா கண்ணை மூடிட்டு வந்து வேறு வழியே இல்லாமல் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
இன்றைக்கி அங்கே செல்வாக்கு குறையுதுங்கும் போது இவர்களுடைய முடிவுகள் மாறும். அப்போ இப்போ பாஜக வந்து ரொம்ப தந்திரமாக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மாற்று எதிர்கட்சிகளுடைய எம்பிக்களை வந்து எடுத்து வெளியில் போடுறது.
பேரம் ஓகே.
அப்போ வந்து எதிர்கட்சிகளுடைய வலுவை குறைத்து இவங்களுடைய நம்பர்ஸ் கூட போகிறது இல்லை, எதிர்கட்சிகளுடைய வலுவை குறைத்து தங்களுடைய இதை வந்து அந்த இடத்துல ஆதிக்கத்தை செலுத்திக்கலாம்.
ம்.
பதினோரு பேர்லேருந்து அவருடைய எண்ணிக்கை, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸினுடைய எண்ணிக்கை வந்து எட்டாக இப்போ வந்து குறைஞ்சிருக்கு. அடுத்து இன்னும் வந்து வெவ்வேறு கட்சியிலேருந்து ஆட்களை இப்போ இழுத்து வெளியில் கொண்டு வரலாம், அவர்களை தனிப்பட்ட நபர்களாக நிப்பாட்டி வச்சு தங்கள் ச சட்டங்களை வந்து தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்திக்கலாம்னு ஒரு பிளானில் இருக்காங்க பாஜக.
ம், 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 ம்.
அதனுடைய அந்த நாடகத்தினுடைய துவக்கம் தான் இது. இதற்கு வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸினுடைய எம்பிக்கள் வந்து ஏன்னா எல்லார் பேர்லேயும் வந்து ஏற்கனவே ரெய்டு அடித்து இடி ரெய்டு அதெல்லாம் காட்டி வச்சுருக்காங்க. அதன் காரணமாக ஆட்சி மாற்றமும் ஏற்பட்டுருச்சு. இப்போ வந்து இதை ஒரு பேராக வச்சுக்கிட்டு இந்த வேலையில் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த குதிரை பேரம், இந்த மோசமான அரசியல், இந்த மாதிரியான ஒரு கட்சியை விலைக்கு வாங்குதல், எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குதல், எம்பியை விலைக்கு வாங்குதல் மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண பெரிய கட்சியான காங்கிரஸ் ஒரு காலத்தில் இப்படிலாம் பண்ணுச்சு.
பாஜக. ஆ, ஆ.
இன்றைக்கி வந்து அதெல்லாம் தவறுன்னு சொல்லி ராகுல் காந்தி வேறொரு அரசியலை முன்னெடுத்து போயிட்டுருக்காரு.
ம், ம், ம்.
ஆனால் இவங்க திருந்த போகிறதே கிடையாது. ஏன்னா இவங்களுடைய அடிப்படை கொள்கையே வந்து மிக மோசமான வலதுசாரி கொள்கை கொண்ட ஒரு கட்சியாக பாஜக இருக்குது. மதசார்பற்ற கொள்கை கொண்ட காங்கிரஸே இந்த வேலையெல்லாம் பார்த்தாங்க ஒரு காலத்தில்.
ம், ம், ம்.
அவர்கள் வந்து அதை செய்ததெல்லாம் தவறுன்னு நினச்சிட்டு இப்போ அதெல்லாம் அதற்கு பிறகு புதிய ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து ராகுல் காந்தி பயணம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அந்த ம மதசார்பற்ற கட்சிக்கான அந்த சிந்தனை வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இவங்க திருந்துறதுக்கே வாய்ப்பு கிடையாது. ஆனால் அதே மாதிரி தான் இவங்க இறங்கி போயிட்டுருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் இது போன்ற விஷயங்கள் வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுக்குரிய விலையை வந்து கொடுக்க தான் போகிறாங்க. அதனால் வந்து ஏன்னா அடுத்து ஹரியானா தேர்தலாக இருக்கட்டும், நீங்கள் ம மகாராஷ்டிரா தேர்தலாகட்டும், டெல்லி தேர்தலாகட்டும், எல்லாத்துலேயும் படுதோல்விகள் காத்திருக்கின்றன.
ம், ம்,
அங்கே எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை குறைய குறைய இன்னமும் அவர்களுடைய ராஜ்யசபாவினுடைய வலு குறைய தான் போகுது.
ம்.
ஏன்னா அடுத்த ஆண்டு நிறைய பேர்த்துக்கு பதவி காலம் முடிய இருக்குது.
ம், ம்,
அந்த இடத்துலலாம் மீண்டும் பா பாஜகவினுடைய உறுப்பினர்கள் நிரப்பப்பட போகிறதில்ல அப்படிங்கிற உண்மை வந்து மிக மோசமாக அவங்களுக்கு நம்மளை காட்டில் வந்து பாஜகவுக்கு தெரியும்.
ம். ம், ம். சார், இதுல கூடுதலா உங்களுக்கு இன்னொரு பிரச்சனையுமே வந்து சேரதான் போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா விவசாயிகள் வந்து எதிர்த்துட்டு இருந்த அந்த மூன்று வேளாண் சட்டங்களை வந்து திரும்ப கொண்டு வரத்துக்கு பாஜக வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி மல்லிகார்ஜுனா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து கங்கனா ரணாவத் தேவையில்லாத பேச்சுக்களை வந்து பேசிட்டு இருப்பாங்க. பாஜக தரப்புல இருந்து அவங்களுக்கு வந்து கண்டனங்கள் வந்து வெளிவந்த நிலையில இப்போ வந்து அந்த மூ வேளாண் சட்டங்களை திரும்ப கொண்டு வரணும்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், அதை வந்து நான் இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன், மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு ஓப்பனா ஒரு மன்னிப்பு வீடியோ வேற போட்டிருக்காங்க. இப்போ இந்த வேளாண் சட்டங்களை வந்து திரும்ப கொண்டு வரதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களா சார்?
இல்லை, அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் வந்து இந்த சிஏஏ சட்டமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கியிருக்கு.
ம்,
அவர்கள் நினைத்ததை சாதித்ததுன்னு பார்த்தீங்கன்னா இடபிள்யூஎஸ்க்கு அப்புறம் அவங்க நினச்சதை எதுவுமே சாதிக்க முடியல வலுவாக இருந்த காலகட்டத்திலே.
ம். ம், ம். ம், ம்.
சரி, இப்போ வந்து ஏதாவது ஒரு ஒரு வகையில் வந்து இதன் மூலமாக நம்ம செய்வோம் அப்படிங்கிறதான் இது இருக்குது. குறிப்பாக இந்த வேளாண் திருத்த சட்டங்களை தமிழ்நாடு மாதிரியான அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி மாதிரியான ஆட்கள் வந்து ஆதரித்துலாம் பேசுகிறாங்க சட்டமன்றத்தில்.
ம், ம், ம்.
அதாவது தரகர் இல்லாமல் நேரடியாக வந்து விவசாயிகள் சந்தைக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து சட்டங்கள் இந்த திருத்தத்தில் இருக்குது.
பாயிண்ட்.
இடையில ஒரு கமிஷன் மண்டின்னு ஒன்று இருக்கக்கூடாது. அந்த இடத்துல வந்து வாங்கக்கூடிய நபர் இருப்பார், ஒரு நேரடியாக யார் வாடிக்கையாளர் அவர்கிட்ட விற்க முடியும் அப்படின்னு கேட்குறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். பெரியார் சொன்ன விஷயந்தான், என்றைக்கு இந்த தரகு மண்டி ஒழியுதோ அன்றைக்கி தான் வந்து விவசாயி நிம்மதியாக இருப்பான். அவர் சொன்ன காலகட்டங்கள் வேறு, இன்றைக்கி இவர்கள் இவர்கள் செய்யக்கூடிய வேலை. அவர் இருந்த காலகட்டத்தில் வந்து இந்தியாங்கிற நாடு வந்து ஒரு தனியார் மயத்துக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் உள்ளே போகலை, உலகமயமாக்கல் நிகழலை பெரியார் சொன்னபோது.
ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து உலகமயமாக்கல் நிகழ்ந்துருச்சு. தனியார் மயம் வந்து வந்த காலகட்டத்தில் வந்து ஒரே ஒரு ஆள் வந்து எல்லா மண்டிகளையும் கமிஷன் மண்டிகளையும் ஒழித்து விட்டு ஒரே ஒரு ஆள் மட்டும் உருவாகக்கூடிய சூழல் உருவாயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இமாச்சல பிரதேசத்தில் அதானியினுடைய நிறுவனம் மட்டும்தான் வந்து ஆப்பிளை கொள்முதல் பண்ணுறதுன்னு நம்ம பேசியிருந்தோம்.
ம். ஆமா. ம்.
அதே மாதிரி தான் வந்து பல்வேறு மாநிலங்கள்லையும் இது போன்ற பெரிய பெரிய பகாசுர நிறுவனங்கள் தனியாக ஒரு கார்ப்பரேட் கம்பெனி எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு ஒரு குறிப்பிட்ட நபர்கிட்ட மட்டும் தக்காளி விற்க முடியும், வேறு யார்ட்டையும் விற்க முடியாதுன்னு ஒரு சூழலை ஏற்படுத்துனா தக்காளியுடைய விலை அவன் வைக்கிறதான் விலையாக இருக்கும்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான சூழலை வந்து பெரியார் எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஆனால் இன்றைக்கு வந்து அதை புரிந்து கொண்டு தான் நம்ம எதுக்கு எதிர்த்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து பெரியாருடைய வழி வந்தவர் மாதிரியே பேசினார்.
ம்.
த அவரே வந்து வெள்ளை வெள்ளை மண்டி வச்சிருந்தவர் தான், வெள்ளை என்ன அந்த வேலை பார்த்தவர். ஆனால் அவரே வந்து இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தார். இன்றைக்கு மீண்டும் அந்த சட்டங்களை கொண்டு வருவதன் மூலமாக கார்ப்பரேட்டுகளுக்கு நலன் சேர்ப்பது. ஏன்னா இப்போ ரொம்ப முக்கியமாக எல்லா கார்ப்பரேட்டும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெருமை பெரும் கொண்ட ரெண்டு நிறுவனங்கள் அதானி, அம்பானி, இவங்க ரெண்டு பேருமே மிக முக்கியமாக கண் வைக்கிறதுனா ரீட்டைல் ஷாப்ஸ்.
ம். ம்.
நீங்கள் அது ரொம்ப முக்கியம். ஒரு நீங்கள் மலிவு விலையில் பொருட்களை வாங்கிடலாம். உலகத்தினுடைய சந்தையில் எங்கே வேணாலும், வியட்நாமில் வந்து அரிசி கிடைக்கிது, நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாம். அரிசியை ஒற்றிய சார்பு பொருட்களை தயாரிக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் சந்தைப்படுத்துதல்ங்கிறது ரொம்ப முக்கியம். சந்தையை எப்படி கையில் வைக்கிறது? செயின் ஷாப்ஸு. இப்போ கண்ணன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு தமிழ்நாட்டில் வந்து தென் தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு நிறுவனம் வந்தது. அதை ரிலையன்ஸ் வாங்கிட்டான். இப்போ வாங்கிட்டு அந்த பேர்லேயே வச்சுருக்கான்.
ம். ம்.
ஏன்னா தான் பேருக்கு மாறினா கூட்டம் வராது அப்படிங்கிற இதில் வந்து அந்த பேரை அந்த பிராண்டிங்லேயே வச்சுக்கிட்டே நடந்துக்கிட்டு இருக்கான்.
ம்.
இது மாதிரி வந்து இந்தியா முழுக்க அங்கங்கே வந்து சொந்த உழைப்பில் முன்னேறிய தொழிலதிபர்களுடைய நிறுவனங்களை வாங்கி அதை வந்து கைக்குள்ள வச்சுக்கிறது. இப்போ பொண்ணு ஒன்று சோப்புலாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த சோப்பு நிறுவனத்தை வாங்க முயற்சி பண்ணுறாங்க, மதுரை டொரினோவை வாங்க முயற்சி பண்ணுறாங்க, காளிமார்க்கை வாங்க முயற்சி பண்ணுறாங்கலாம் வருது இல்லையா. இதெல்லாம் வந்து என்ன காரணம்? அதை அந்த சந்தையை பிடிக்கிறது தான். இப்போ வந்து பெருநிறுவனங்கள் வந்து ரீட்டைல் மார்க்கெட்டை பிடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இருக்குது.
ம்.
அந்த ரீட்டைல் மார்க்கெட்டை பிடிக்கணும்னா அப்போ வா பொருட்கள் வாங்குவதற்கான வலுவோடு அவங்க இருக்கணும். அப்போ பொருட்கள் வாங்குவதற்கான வலு அப்படின்னா தன்னை மோனோபோலியாக த தான் மட்டும்தான் வாங்க முடியும். இப்போ ஒரு குறிப்பிட்ட கமலா ஆரஞ்சு நாக்பூரில் விளையுது அப்படின்னா அந்த நாக்பூரில் வந்து இவர்கள் மட்டும்தான் ச ஒரே கொள்முதல் வியாபாரியாக இருப்பாங்க. வேறு யாருக்குமே அங்கே வந்து கமலா ஆரஞ்சை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகள் விற்பதற்கு வாய்ப்பே இல்லாமல் இவங்கள்ட்ட மட்டும் இவங்க சொன்ன விலைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கணும். அதை வந்து ஒன்றிய அரசுக்கு அவங்க நெருக்குதல் கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் வந்து ஒன்றிய அரசு வந்து இப்போ கார்பரேட்டுகளுக்காகவே இயங்கக்கூடிய அரசாக modi மாற்றி வச்சிருக்காரு.
ம். ம்.
அதனால் வந்து இவர்களுடைய நெருக்குதலுக்கு ஏற்பட்டு அது மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் காங்கிரஸ் இப்போயே சொல்லிடுச்சு. மீண்டும் அவர்கள் கொண்டு வருவதற்கான வேலையில் இறங்குறாங்க, வந்தால் மீண்டும் போராட்டம் வெடிக்குங்கிறத காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க.
ம், ம். ஓகே.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கங்கனா ரணாவத் வந்து என்ன பேசினாலும் வந்து அதுக்கான ஒரு விலை உண்டு.
ம். ம்.
அதுக்கான விலை வந்து ஒரு ஏர்போர்ட்டில் கூட ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ அவங்க வந்து அவங்க பின்வாங்குறத பார்த்தா நமக்கு வந்து ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. காரணம் இல்லாமல் அவங்க பின்வாங்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பிரச்சனையே உருவானதே வந்து அந்த மாநிலத்தில் தான்.
ம். ம்.
ஆப்பிள் வந்து விளையக்கூடிய மாநிலம் ஹிமாச்சல பிரதேஷ். அவர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய உத்தரகாண்ட் ப பகுதி அங்கேயும் வந்து ஆப்பிள் உற்பத்தி அதிகமாக இருந்தது. இவங்க எம்பியாக இருக்கக்கூடிய பகுதியிலையும் ஆப்பிள் உற்பத்தி அதிகமாக இருக்குது. அங்கே தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது. அதனால் இவங்க சொல்கிறதுக்கு ரெண்டுக்கும் வந்து நம்ம இணைத்து பார்த்தோம் என்றால் இவர் பாஜக ஏதோ ஒரு சதி வலையில் இறங்குது அப்படின்னு தான் புரிஞ்சுக்க முடியும்.
ஏ ஃபைன். சார், லட்டு பிரச்சனையை பற்றி நம்ம கண்டினியூஸாக பேசிட்டு தான் இருக்கோம். அதை தாண்டி ஒரு படத்துடைய ப்ரொமோஷனுக்காக வந்து அங்கே கார்த்தி அவர்கள் போயிருக்காங்க. அங்கே இருக்கவங்க இந்த ஆங்கர் வந்து லட்டு பற்றி பேசும்போது லட்டு பற்றி இப்போ நம்ம பேச வேணாம், அது வந்து சென்சிட்டிவ் டாப்பிக்காக இருக்குது, எனக்கு அது வேணாம் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. இது இதில் எங்கேயுமே வந்து அந்த லட்டு பற்றி அவர் தவறாவோ சனாதனத்தை பற்றி அவர் தவறாவோ பேசின மாதிரி தெரில. ஆனால் அதுக்கு பவன் கல்யாண் ரியாக்ட் பண்ண ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, சனாதனத்தை பற்றிலாம் தப்பாக பேசக்கூடாது, லவ் லட்டு வந்து நீங்கள் இப்படி பேசிடக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னது எந்த வகையில் அது சரி அப்படின்றது தெரியல. உடனே இவர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படின்னா ஓகே, இவரோட ஒரு பெருந்தன்மையை காட்டுது, சரி மன்னிச்சிருங்க, உங்க மனசை புண்படுத்தி இருக்கு அப்படின்ட்டு. அதை தாண்டி அவங்களுடைய படமும் அவங்க ரிலீஸ் ஆகுது, இன்னொரு விஷயம் இருக்கு. ஆனா திரும்பவும் வந்து சூர்யாவும் அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டிருக்குது, அதுக்கு இவர் உடனே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுது, ஒரு பெரிய டிராமா மாதிரி இல்லையா சார்?
நம்ம பொதுவாக மனநல சம்மந்தப்பட்ட துறைகளில் வந்து பல்வேறு விதமான தத்துவாசிரியர்களுடைய அடிப்படையில் தான் வந்து இந்த துறை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விதமான முறைகளை சொல்லுவாங்க. எப்படி ஒருத்தரை கையாள்வது, மனம் மனநலம் பிறழ்ந்த ஒருத்தரை எப்படி கையாள்வது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லியிருப்பாங்க.
ஓகே.
அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பாசிட்டிவாகவே போங்க.
ஓகே.
அவங்க வந்து அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேளுங்க. அவங்களுடைய அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப வந்து நீங்கள் வந்து வெளியில் போ அப்படின்னு சொன்னால் வெளில போயிருங்க.
ம்.
ஏதோ ஒன்று கே கேட்குறாங்க, தண்ணி மோந்து கொடுன்னு சொன்னால் தண்ணி மோந்து கொடுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பாசிட்டிவாகவே பண்ணுங்க அப்படிங்கிறதா. நீங்கள் ம மனநல மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா அவங்க பேச வைப்பாங்க.
ம்.
எவ்வளோக்கு எவ்வளோ பேச வச்சுட்டாலும் கேட்பாங்க. அவங்க என்ன உளறினாலும் அது பொருளற்ற விஷயமாக இருந்தாலும் அல்லது எதுவாக இருந்தாலும் அவங்க கேட்பாங்க. கேட்டுட்டு சரி பண்ணிடலாம், அப்படி தானே, சரி செஞ்சிடலாம், நாளைக்கு கார் வாங்கலாம், ஓகே கார் வாங்கிடலாம், மன்னிப்பு கேள மன்னிப்பு கேட்டுடலாம், இந்த மாதிரி வந்து வந்து அந்த ஒரு இதுதான் அது ஒரு போக்குன்னு வச்சுக்கங்களேன்.
ஓகே.
அது வந்து ஒரு சிகிச்சையில் அது ஒரு ஆரம்ப துவக்க நிலை.
ஓகே, ஓகே.
அது வந்து அது எப்படியோ திரைப்பட நடிகராக இருந்தாலும் அவர் வந்து எம்பிஏ எல்லாம் முடிச்சிருக்காரு கார்த்தி.
ம், ம், ம்.
ஸோ அவர் அந்த தெரியும் அவருக்கு ஒரு கஸ்டமரை வந்து எப்படி ஒரு சேல்ஸ்லேருந்து எப்படி பார்க்குறது, அது மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் கற்றுருப்பார்.
ஓகே, ஓகே.
அதன் அடிப்படையில் வந்து ஒருத்தர் கேட்குறாருன்னா இப்போ ஒரு நாலு பேர் நாலு விதமாக இருப்பாங்க, ஒருத்தர் கொஞ்சம் இதாக இருப்பார். அதனால் இவருக்கு வந்து சரி உனக்கு என்ன வேணும் அதானே ஓகே அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சில் அவர் பேசியிருக்கிறதா தான் நம்ம பார்க்க முடியும்.
ம், ம், ம்.
ஏன்னா நல்லாவே தெரியுது.
ம்.
அவர் ரொம்ப சரியாக வந்து அது வந்து ஒரு ஒரு சென்சிட்டிவான விஷயம், அது விளையாடக்கூடிய விஷயம் கிடையாது, விளையாட்டு பொருள் கிடையாது அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க.
ஆ. ம்.
இது அங்கே நடக்குது.
ம்.
அதுக்கு வந்து அவர் மறுக்கிறாரு. மறுத்த உடனே வந்து அவர் திரும்ப திரும்ப அந்த ஆங்கர் வந்து திரும்ப கேட்குறாங்க சார்.
திரும்ப கேக்குறாங்க. ஆமா.
அவர் வந்து இல்லை பேச மாட்டேன் ஒத்து அப்படின்னு சொல்லி தெலுங்குல ரொம்ப தெளிவாகவே பேசுகிறாரு. அதுக்கே கூட வந்து நீ எப்படி நீ சென்சிட்டிவ்னு பேச போச்சுன்னு சொல்கிற மாதிரிலாம் கேட்டார்.
ஆ.
சரி ரைட் ஓகே, இதுக்கு வந்து ஒரு முறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு என்ன வேணும்னு கேட்டு அதுக்கு ஏற்ப வந்து மன்னிப்பு கேட்டுவிட்டு போயிட்டார். இனிமேல் அதை இப்போ அங்கே பார்க்குறோம். இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு யூடியூப் சேனல் அவங்க வந்து பல்வேறு சமூக நிகழ்வுகளை வைத்து காமெடி பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு இது பண்ணுவாங்க.
வைத்து
புகழ்பெற்றவர்கள் அவங்க, கோபி சுதாகர். அவங்க வந்து ஒரு நிகழ்ச்சியை நேற்றைக்கு பண்ணியிருக்காங்க. நிகழ்ச்சி நல்லா தான் இருந்துச்சு.
ம்.
அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, இயல்பு என்ன நடந்ததோ அந்த சம்பவங்களை ஒரு ஒட்டி என்னென்ன நடந்ததோ அதை வந்து ஸ்பூஃப் பண்ணி கிண்டல் பண்ணி இது பண்ணியிருக்காங்க.
காட்சி பண்ணியிருந்தாங்க. ம்.
அது உடனே எடுக்க வைக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு நீங்கள் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா?
அவங்க என்ன சார் அப்போ மிரட்டப்பட்டிருப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லலாமா?
கண்டிப்பாங்க. வேற என்ன காரணமாக இருக்கும்? வேற என்ன காரணமாக இருக்கும்? அவர்கள் வீடியோ போடுறாங்க, அந்த வீடியோ ஹிட் ஆகுது, வீடியோ வந்து ஷேர் பண்ணப்படுது, வீடியோ வந்து லட்சக்கணக்கில் வந்து பார்க்கப்படுது. அவங்க எதிராக வந்து சம்பவம் வந்து புதுசாக ஒன்றும் கிரியேட் பண்ணி பண்ணலை.
ம்.
ஒரு நடந்த விஷயம், பவன் கல்யாண் எப்படி நடந்து கொண்டார், ஒரு அம்மா ஒரு மாமி வந்து என்ன பேசுனாங்க, நடந்த விஷயம் நடந்த விஷயத்தை சொல்லிட்டு சொல்கிறாங்க.
எதையுமே மிகைப்படுத்தி அவங்க சொல்லல. என்ன நடந்ததோ அத அப்படியே தான் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி ஒரு இடத்துல சொல்கிறாரு, எந்த உணவும் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல முடிப்பார்.
ம். அப்படின்னு மட்டும் ம்.
அவ்வளோதான். இவங்களுக்கு வந்து சங்கிகள் வந்து மிரட்டி மிரட்டி கண்டிப்பாக மிரட்டிருக்கலாம். இல்லை மிரட்டாமலாம் வந்து வீடியோ டவுன் பண்ண போகிறாங்க. வீடியோ வந்து எடுத்துட்டாங்க.
ம்.
எடுத்தது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் வந்து அந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி வந்து தனி நபர்கள் போட்டாங்களோ அவங்களே வந்து காப்பிரைட்டு இது கேளுங்க அப்படின்னு சொல்லி அதையும் அழுத்தம் கொடுக்குறாங்க அவங்கள.
ம், ம். ம், ம்.
இது வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, பார்ப்பனியம் தான் இன்றைக்கும் வந்து இந்தியாவை ஆட்சி பண்ணி கொண்டிருக்கிறது, அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி அதனுடைய எடுத்துக்காட்டு தான் இது. நீங்கள் வந்து நீங்கள் யாருக்கு எதிராக எதுக்கு எதிராக எதை வேண்டுமானாலும் பேசலாம். நீங்கள் உண்மையை மட்டும் பேசிட்டீங்கன்னா, அதுவும் பார்ப்பனர்களுக்கு எதிரான ஒரு விஷயத்தை நீங்கள் பேசிட்டீங்கன்னா அடுத்த நிமிடம் நீங்கள் மிரட்டப்படுவீர்கள். அடுத்த நிமிடம் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் மீதான எல்லா விதமான எதிர்ப்புகளும் வந்து உங்களுக்கு காட்டப்படும் அப்படிங்கிறத நேற்றைக்கு அவர்கள் வந்து பார்த்துருப்பாங்க. யாரை பற்றி யார் யாரோ பற்றிலாம் பேசியிருக்காங்க. திமுக பற்றி அவர்கள் பேசிய கிண்டல் அடித்த வீடியோக்கள் கூட இன்றைக்கும் வந்து இணையத்தில் தான் இருக்குது.
ம். என்னோட வீடியோ. ம், ம்.
ஏன்னா அதெல்லாம் வந்து திமுக தொண்டர்கள் கூட மறந்துட்டு தான் அவங்கள ரசிக்கிறாங்க.
ம், ம்.
ஏன்னா ஒரு நகைச்சுவையாக பார்க்கக்கூடியவர்களுக்கு பல கருத்துக்கள் இருக்கும். அன்றைக்கி அவங்க இருந்து வேலை பார்த்துருந்த நிறுவனத்தினுடைய கருத்தை அவர்கள் பேசியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டாங்க.
விட்டாச்சு.
ஆனால் இது வந்து அவர்கள் சொந்தமாக இருக்கக்கூடிய நிறுவனத்தில் நடந்த விஷயம். அந்த நடந்த விஷயத்தை கூட நம்ம ஒளி நம்ம போட்டு காட்டலாம். கோயிலில் வந்து கேட்குறாங்க, வந்த உடனே இந்த மாதிரி விஷயம் பிரசாதத்தில் போய் கலந்துருக்கா சொல்கிறாங்கன்னா, நாங்கள்லாம் சாப்பிட்றது இல்லைன்னு சொல்கிறாங்க ஒருத்தவங்க.
கலைக்காங்க.
அதாவது கோயில் பிரசாதத்தையே நாங்கள் சாப்பிட்றதில்ல, கண்டமாக கைப்பட்டு வருது, அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்றது இல்லைன்னு சொன்னால் அதை வந்து ஸ்பூ பண்ணியிருக்காங்க.
ம், ம், ம். ஆமா.
அதை தான் அந்த அவர்கள் பண்ணது. உடனே வந்து அது ஒரு குற்றமாக கருதி நேரடியாக பாஜகவினுடைய ஐடிவிக்கு வந்து உனக்கு பாரு ஒரு மணி நேரத்தில் என்ன நடக்குதுன்னு பாரு, நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள நீ எங்கே இருக்க பாரு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் வழக்கு போடுவோம், நாங்கள் வந்து எங்களுடைய ராஜஸ்தானில் வழக்கு போடுவோம், மத்திய பிரதேசத்தில் வழக்கு போடுவோம், எந்த ஒரு ஜெயிலில் இருப்பேன்னு தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டி இரண்டு அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து அரசியல் ரீதியான கருத்து அவங்களுக்கெல்லாம் இருக்க மாதிரி இருக்கும்.
எதுவுமே இல்லை.
சமூக ரீதியாக அவங்க விஷயங்கள் பேசுவாங்க.
ம் ம்
ஒரு ட ஒரு ஒரு எதெல்லாம் வந்து பேசுபொருளாக இருக்குதோ அந்த விஷயத்தை வந்து காமெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். அது வந்து நம்ம மனிதர்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு, அவங்க மன கஷ்டத்தில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
ம் ம் ம்
அப்படி இருக்கக்கூடிய இளைஞர்களை மிரட்டக்கூடிய அளவில் வந்து இங்கே இருக்காங்கன்னா இப்போ யார் ஆட்சி பண்ணுகிறார்?
ம்.
பார்ப்பனியம் தான் இந்த நாட்டை ஆட்சி பண்ணி கொண்டு இருக்கிறதுங்கிறதுக்கு நேற்றைக்கு நடந்த நிகழ்வு கூட ஒரு உதாரணம்.
விசிக தலைவர் திருமாவளவன் வந்து மது ஒழிப்புக்காக ஒரு மாநாடு வந்து நடத்த போறோம் அப்படின்னு சொன்னாரு. என்னைக்கு அவர் வந்து அதை ஆரம்பிச்சாரோ அன்னையிலிருந்து சில சலசலப்புகள், மற்றவங்கெல்லாம் வந்து திமுக கூட இவருக்கு வந்து ஏதோ பிரச்சனையா இருக்கும் போல இருக்கு, ஏதோ கோரிக்கை வச்சிருக்காரு, அதை நிறைவேற்றல, அதனால இருக்கும்ட்டு ஆளாளுக்கு ஏதாவது பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு, திமுகவுக்கும் எங்களுக்கும் எந்த சலசலப்பும் கிடையாது, இது நாங்க ஜென்ரலா பண்ணோம் அப்படின்னு நினைச்சதை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து முன் வச்சிருக்காரு. அதாவது இவங்களும் தெளிவா இருக்காங்க, திமுகவும் தெளிவா இருக்கு, விசிகவும் தெளிவா இருக்கு. மற்றவர்கள் இடையில பூந்து பண்ணக்கூடிய பல விஷயங்கள்னு இருக்குல்ல, இதுக்கு ஒரு நம்மளும் நம்ம நிகழ்ச்சி மூலமா ஒரு முற்றுப்புள்ளி வந்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை, முற்றுப்புள்ளின்னா என்னன்னா, அது நீங்கள் திருமாவே பேசிட்டாரு, அவரே வெளிப்படையாக சொல்லிட்டாரு, இந்த மாதிரி வந்து எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்கள் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து சில விஷயங்களை பொது வெளியில் பேசியிருக்காரு, அது வந்து எங்கள் கட்சிக்குள்ளே பேசி நாங்கள் முடிவெடுத்துக் கொள்வோம், மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
கட்சியினுடைய தலைவர் அப்படிங்கிற வகையில் வந்து இவருடைய கருத்தை தான் வந்து பிரைம் இதாக நம்ம எடுத்துக்க முடியும், முதன்மையான கருத்தை.
எடுத்துக்கலாம். ம் ம்
அதன் அடிப்படையில் இதை தாண்டி வந்து பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இதற்கு கீழ் பேசியிருப்பவர்களுடைய பேச்சுக்களை வந்து பொருட்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்
அவர்கள் என்ன பேசியிருந்தாலும் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு தான் நம்ம எடுத்துகிட்டு போனோம். குறிப்பாக வந்து இந்த மது ஒழிப்பு மாநாடை பற்றி பேசும் பொழுது அவர் வந்து ஸோ ஒரு போ போகிற போக்கு யாரை வேணாலும் கூப்பிடுவீங்களா, அதிமுகவை கூப்பிடுவீங்களான்னு கேட்குறாங்க. யார் வந்தாலும் கூப்பிடுவோம், அதிமுக வந்தால் வந்தால் யார் வரவேற்போம், யார் வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்னு சொன்னார்.
அதான் வருவாங்க.
உடனே அதிமுகவை அழைப்போம்னு சொல்லி டைட்டில் வச்சாங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து திமுக தலைவரை வந்து பார்த்து பார்க்கும் பொழுது திமுகவின் சார்பில் வந்து நீங்கள் கலந்துக்கணும்னு கோரிக்கை வச்சுட்டு போனார். திமுகவின் சார்பில் வந்து திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களும் அது வந்து அதே மாதிரி முன்னாள் எம்பி திரு டி கே எஸ் இளங்கோவன் அவர்களும் ரெண்டு பேரும் வந்து கலந்துக்குவாங்கன்னு சொல்லி திமுகவின் சார்பில் வந்து சொல்லிட்டாங்க.
ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து கலந்து ம் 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 ஓகே.
ஸோ திமுக கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மாநாடாக அது நடக்க போகிறது.
மாநாடு. ம்
அது அது அவருடைய கொள்கை. அந்த கொள்கைக்கு திமுகவின் சார்பில் வந்து என்ன ஸ்டாண்டோ அதை பற்றி அவங்க பேச போகிறாங்க.
ம் ம்
இது ஓகே. ஆனால் இவர் வந்து அங்கே கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக ஒருத்தர் வந்து வெளியில் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கார் இல்லையா? அவர் சொல்லக்கூடிய கருத்து வந்து எங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வேணும், இது போன்ற விஷயங்கள்லாம் அவங்க கேட்டு அதிகாரத்தில் வந்து ப பட்டியலின மக்களுக்கு வந்து இது வேணும்லாம் கேட்குறாங்க. ஆனால் இதே கட்சி தான் ரெவ்யூ பெட்டிஷன் ஒன்று போட்டிருக்காங்க. அதாவது உள்ளு தலித்துகளுக்கு உள் ஒதுக்கீடு கூடாது அப்படின்னு சொல்லி ரெவ்யூ பெட்டிஷனும் வந்து ஒரு திருமா அவர்கள் தான் போட்டிருக்காங்க.
ம்.
நாங்கள் போட்டதை வந்து இங்கே இருக்கக்கூடிய அருந்ததியர்களுக்காக கிடையாது, நாங்கள் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கு உள்ஒதுக்கீடின் மூலமாக இதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு எங்களுடைய ஸ்டாண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ வந்து அரு அருந்ததிய மக்களுக்காக தொடர்ந்து இயங்கக்கூடிய கவிஞர் மதிவண்ணன் அவர்கள் வந்து அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இங்கே இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள் சொந்த சகோதரனை போல் இருக்கக்கூடிய அவனுக்கு வந்து ஒரு சில இடங்கள் கூட ஒதுக்க மனம் இல்லாமல் ரெவ்யூ பெட்டிஷன் போடுற நீங்கள் வந்து எப்படி வந்து ஒரு அரசுகிட்ட போய் நீங்கள் வந்து கேட்க ஒரு பங்கு கேட்கறதுக்கான தார்மீக உரிமை இருக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வியெலாம் வந்திருக்கு.
ம். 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 ம்.
இது போன்ற கேள்விகள் எழுத தான் பார்த்துட்டு தான் திரும்ப வந்து இந்த செய்தியை வந்து வளரக்கூடாது, இது ஒரு மோசமான ஒரு இடத்துக்கு போய் இட்டு செல்லும். ஏன்னா இப்போ வந்து ரொம்ப தெளிவாக அவருடைய ரவிக்குமார் அவர்கள் எம்பியும் சொல்கிறார், இந்த கூட்டணி என்பது இந்தியா கூட்டணி, பாஜகவை வீழ்த்தும் வரைக்கும் இந்த கூட்டணி இயங்க வேண்டிய கட்டாயம் இந்த கூட்டணிக்கு இருக்கிறது.
ம். ம்.
அதுதான் இயற்கையான ஒரு கூட்டணியாக அமைந்திருக்குது. பாஜகவுக்கு எதிரான கூட்டணி, பாஜக அரசை அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தும் வரைக்கும் இந்த கூட்டணி ஒன்றாக இருக்க வேண்டிய ஒரு வரலாற்று கட்டாயம் இருக்கிறது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த இடத்த வந்து யார் டிஸ்டர்ப் பண்ணுறா, எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறாங்கிறத வந்து பொதுமக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த கட்சியினுடைய தலைவராக வந்து இவர் வந்து வெளிப்படையாக வந்து சொல்லிட்டாரு, எங்களுடைய நிலைப்பாடு திமுகவுடன் கூட்டணி இருப்பது தான்.
ம்.
திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு வலுவான கூட்டணியாக ஏழு எட்டு ஆண்டுகளாக அந்த கூட்டணியை வந்து கொண்டு செலுத்திட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில வந்து தன்னுடைய இடத்தை விட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
கடந்த முறை போட்டியிட்ட இடங்களை விட குறைவான இடங்களில் வந்து இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து போட்டியிட்டு ஒரு பெரிய மனப்பான்மை நடந்து கொள்ளாமல் தன்னுடைய இடத்தை விட்டு கொடுத்து பகிர்ந்து இன்னொரு கட்சிக்கு விட்டு கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க திமுகவை பொறுத்த வரைக்கும்.
ம். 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 ம்.
கடந்த முறை மதிமுக உதயசூரியன் சின்னத்தில் நின்னது, இந்த முறை தனிச்சின்னத்தில் நிற்கணுன்னாங்க, விட்டு கொடுத்தாங்க.
ம்.
அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் தனிச்சின்னத்தில் நிற்பேன்னாங்க, அவங்களும் விட்டு கொடுத்தாங்க.
ம். ம்.
இது மாதிரி இரண்டு சீட்டுகளை விட்டு கொடுத்து குறைவான எண்ணிக்கையில் தான் வந்து திமுக நின்றுருக்குது.
ம்.
இது இது இதுக்கு மேலே எப்படி ஒரு ஆளும் கட்சி எப்படி ஃப்ளெக்சிபிளாக போக முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு இல்லையா?
ம். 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 ம்.
இதன் அடிப்படையில் வந்து அவரும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல வந்து திரும்ப அந்த பிரச்சனையை முடித்து வைத்ததாக நம்ம கருதி கொள்ள முடியும்.
ஓகே.
இதுக்கு அப்புறம் வந்து கமா போடுறாங்களா புதுசாக போய்க்கிறாங்களாங்கிறது அது அவருடைய கட்சிக்குள்ளே அவர் பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அதுக்கப்புறம் தான் தெரிய வரும்.
நம்மளுடைய முதலமைச்சர் கொண்டு வந்த நான் முதல்வன் திட்டம் எந்த அளவுக்கு இளைஞர்களுக்கு வந்து பயனுள்ளதா இருக்கு, அவங்களுடைய வேலை வாய்ப்பை வந்து உருவாக்குறது மட்டும் இல்லாம அது மூலமா அவங்களுடைய வாழ்வாதாரமே உயருது, அவங்கள சார்ந்திருக்கவங்களுடைய வாழ்வாதாரம் உயருது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இது குறித்த சில விஷயங்கள் நம்ம பேசிட்டு ஒரு அழகான காணொலியும் அதுக்கு வந்து உதாரணமா இருக்கு, அதையும் வந்து நம்ம டெலிகாஸ்ட் பண்ணலாம்.
இல்லை, குறிப்பாக அந்த நான் முதல்வன் திட்டம் வந்து அதனுடைய செயல்பாடுகள் வ வரிசையாக பெரிய அளவில் இந்தியாவில் வந்து பல்வேறு அதிகாரிகள் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த அதிகாரிகள் வந்து பார்வையிட்டு போகிறாங்க. இதை எப்படி இவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, இதை எப்படி வந்து ஃபாலோ அப் பண்ணுறாங்க, இது யார் யாரெல்லாம் வந்து இவங்க வந்து பயிற்சி கொடுக்குறாங்க, எந்தெந்த துறை ரீதியாக பயிற்சி கொடுக்குறாங்க.
ம். ம், ம், ம். ம், ம், ம்.
அப்போ ஒரு பாலிடெக்னிக் படிக்க படித்து முடித்தவர்களுக்கு வந்து படித்து முடிச்சுட்டா அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன பண்ண போகிறாரு, ஏன்னா ஒரு பத்தாவது வகுப்புக்கு பிறகு பாலிடெக்னிக் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதுக்கு பிறகு வந்து ஒரு ரொம்ப கா ஒரு கல்லூரி பருவத்துக்கு முன்பே அவர் வந்து இருக்கணும்னா அப்போ இன்னும் ஒரு ஒரு ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகளுக்கான காலம் இருக்கணும்னா அதுக்குள்ளே ஒரு அதை சார்ந்த ஒரு பயிற்சியை கொடுக்குறது. அதே மாதிரி வந்து ஒரு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வராங்களா, அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட கோர்ஸுகளை வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கட்டி தனியார் ம மையங்களில் போய் படிக்க வேண்டிய கோர்ஸுகளை வந்து இங்கே உயர்ந்த மாணவர்களுக்கு அளிக்கக்கூடிய வாய்ப்பு, இது மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
அதன் மூலமாக வேலைவாய்ப்பு பெறக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை. அதே மாதிரி யூபிஎஸ்சி தேர்வுகள் எழுதக்கூடியவர்களுக்கு வந்து அவங்களுக்கு தேர்வு, இவங்க வந்து ஒரு நுழைவுத் தேர்வு வைக்கிறாங்க, போட்டித் தேர்வு வைக்கிறாங்க.
ஓகே.
அந்த போட்டித் தேர்வில் தேர்வாகி அதனுடைய யூபிஎஸ்சி செல்லக்கூடிய தகுதியோடு அவங்க இருக்கிறாங்கன்னு அந்த தேர்வில் தெரிஞ்சிருச்சுன்னா அவர்களுக்கான ஓராண்டுக்கான செலவு மாதம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய் அப்படின்னா ஒரு ஆண்டுக்கு வந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் வரைக்குமான ஒரு தொகையை ஒதுக்கி மாதம் மாதம் அவர்களுக்கு செக்கு கொடுத்துட்றாங்க.
கட்டு. ம். ம்.
இங்கே சென்னையில் தங்கி படிக்கலாம், தங்குவதற்கான இடம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அண்ணா நகரில் வந்து ஒரு கோச்சிங் சென்டர் வைக்கிறாங்க.
ம்.
அந்த ஏன்னா சென்னையில் உள்ள இருக்கக்கூடிய பெரும்பாலான ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிப்பதற்கான யூபிஎஸ்சி தயார் செய்வதற்கான தேர்வு மையங்கள் எல்லாமே அண்ணா நகரில் இருக்குது. அது சார்ந்த புத்தகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அங்கேயே இருக்குங்கிறதுனால அங்கேயே வந்து ஒரு அரசே ஒரு படிப்பகத்தை உருவாக்கி கொடுத்துருக்குது.
ம், ம், ம்.
இது எல்லாமே பண்ணி செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம இன்னொரு வேறொரு வடிவமாக பார்த்தோம்னா சங்கல்பு மாதிரியான அமைப்புகள், ஆர்எஸ்எஸ்னுடைய அமைப்புகள் வந்து அண்ணாமலை மாதிரியான ஆட்களை உற்பத்தி செய்து அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம், ம், ம். ம், ம். ம்.
யூபிஎஸ்சி எழுத வைக்கிறது, அவர்கள் வந்து எழுத வைத்து படிக்கும்போதே அவர்களை சங்கிகளாக மாற்றி அவர்களை வந்து அரசு பணிகளுக்கு நேரடியாக அனுப்பி வைத்தால் அவர்கள் எப்படி வேலை செய்வாங்கங்கிறத நம்ம பார்க்கலாம் பார்க்குறோம்.
ம், ம், ம். ஓகே.
ஆனால் நம்ம தமிழ்நாடு அரசு அது திமுகவினால் கூட முடியும்.
ம், ம்.
திமுக நினைத்தால் மா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு யூபிஎஸ்சி தேர்வுக்கான பயிற்சி மையத்தை ஆரம்பித்து நடத்த முடியும். ஆனால் ஒரு கட்சிக்கு வந்து அது வேலை கிடையாது.
ஆ, ம்.
இந்த கட்சியினுடைய வேலையை வந்து க தன்னுடைய கொள்கையை மக்கள்கிட்ட சொல்லி அதன் மூலம் வாக்கரசியலில் வென்று அதன் மூலம் வந்து அதனுடைய சொன்ன கொள்கையை கொடுத்த வாக்குறுதியை அரசியல் படுத்துவது அமல்படுத்துறது தான். ஆனால் கட்சியுடைய வேலை அது கிடையாது. ஆனால் அரசினுடைய வேலை தங்களுடைய மா மாநில மக்களை தகுதியுள்ள குடிமக்களாக மாற்றுவது, அதுக்கு வந்து ஒரு இதை விஷயத்தை ஏற்பாடு பண்ணி செய்வது, படிக்க வைப்பது, இது மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாங்க.
ம், ம்.
நேற்றைக்கு கூட பேசணும், ஒரு கலெக்டர் போய் தேடி போய் பத்து நாள் ஸ்கூலுக்கு வரலைன்னா அந்த பையன் வீட்டில் வாசலில் போய் நிற்கிறாருன்னு சொல்லி இன்றைக்கி இதை தான் நம்ம பார்க்குறோம்.
கரெக்ட். ம், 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 ம்.
இங்கே இன்றைக்கி வந்து நான் முதல்வன் திட்டத்தில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட யூபிஎஸ்சிக்கு வந்து வரக்கூடியவர்கள் வந்து ஒரு ஏழை மாணவனாக இருப்பான். அவன் படிக்க முடியாது, அல்லது குடும்பத்துக்கு ஏதாவது செலவு பண்ணணும், அல்லது அவன் குடும்பத்தால் அந்த பையனுக்கு செலவு பண்ண முடியாது.
ம், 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 ம்.
இப்படியான சூழலில் நீ எந்த கவலையும் படாத, சென்னையில் தங்கி படி, உனக்கு வந்து தங்குற இடம் கொடுத்துட்றோம், மாதம் காசு கொடுத்துட்றோம்னு சொல்லி ஒரு அரசு ஒரு ஒரு வேலையை செய்கிறாங்க அப்படின்னா, அவர்கள் வந்து எந்த சார்பு இல்லாமல் அரசு தான் செய்தது, இந்த கட்சி எனக்கு செய்தது, இந்த அமைப்பு எனக்கு செய்ததுன்னு ஒரு சார்பு மனநிலை இல்லாமல், ஒரு எந்த சார்புமே இல்லாமல் ஒரு நபராக வந்து உள்ளே வருவான்.
ம், ம். ம், ம், ம். மனநிலை. ம்.
அவன் வரும்பொழுது அவர்களை யாரை வேணாலும் ஆதரிச்சுட்டு போட்டோம், அவன் வந்து இந்த இந்த அமைப்பு முறைக்கு என்ன ஒரு சிஸ்டத்துக்கு வேலை செய்யணுமோ அதை செஞ்சால் போதுங்கிறது தான் இந்த அரசினுடைய முடிவாக இருக்கிறது. அதுக்குரிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த மாண்புமிகு அமைச்சர் திரு உதயநிதி கூட அது குறித்தான ஒரு காணொலி இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காரு. அதை நம்ம பார்க்கலாம்.
என் பேர் பிரசாந்த்.
என் பேர் விஷாலி.
என் பேர் நிவேதா யாழினி. நான் திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து வரேன்.
என் பேர் விஸ்வா. நான் சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்துலேருந்து வரேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து U P S C civil service exam prepare பண்ணிகிட்ருக்கேன்.
கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே நான் யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ நம்ம தமிழ்நாடு அரசு நடத்தின நான் முதல்வன் யூபிஎஸ்சி ஸ்காலர்ஷிப் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணியிருக்கேன்.
போன வருஷம் நான் முதல்வன் யூபிஎஸ்சி ப்ரிலிம் ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க, அதில் செலக்ட் ஆயிருந்தேன். இந்த வருஷமும் அதுக்கு செலக்ட் ஆயிருக்கேன்.
எங்கள் அப்பா வந்து ஒரு டிரைவர், எங்கள் அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்காங்க. ஃபினான்ஷியலாக அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கான ஃபேமிலி கிடையாது.
வீட்டில் சப்போர்ட் வந்து நம்ம அவ்வளோவா எதிர்பார்க்க முடியாது.
ஃபினான்ஷியலாக வந்து ஒரு பேக்கப் இல்லாமல் இந்த எக்ஸாம்ஸ் வந்து பர்சியூ பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான் நான் நினைக்கிறேன்.
பேரறிஞர் அண்ணா பள்ளி கல்வியை தரம் உயர்த்தினார்கள். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் உயர்கல்வியில எல்லோருக்கும் சென்று சேர திட்டங்களை தந்தார்கள். இதனுடைய அடுத்த கட்டமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறன் பயிற்சி, வேலை வாய்ப்பு என்று தமிழ்நாட்டின் இளைஞருடைய வாழ்வில் ஒளியேற்றி வருகின்றார்கள்.
போன வருஷம் பத்து மாசத்துக்கு மாதம் ஏழாயிரத்தி ஐநூறுரூபான்னு சொல்லி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அது ரொம்பவே எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
அந்த அமௌண்ட் வச்சு தான் நான் டெஸ்ட் சீரிஸாக இருக்கட்டும் இல்லை எல்லாத்தையுமே நான் என்னோட செலவை நான் பார்த்துக்கிட்டேன்.
ஒரு இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து படிக்கணும்னா குறைஞ்சது ஒரு லட்சமாவது செலவாகும். அது இல்லாமல் தங்குறது இது மாதிரி ஏகப்பட்ட செலவுகள் இருக்கும்.
இந்த மாதிரி இனிஷியேட்டிவ் வந்து ஃபினான்ஷியலாக யூபிஎஸ்சி மற்றும் அதர் காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிற மக்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணும். ஃபினான்ஷியலாகவும் சரி, எமோஷ்னலாகவும் ஒரு கவர்மெண்ட் நம்ம கூட இருக்குது அப்படிங்கிற ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும்.
கவர்மெண்ட் இனிஷியேட்டிவ் ஃப்ரீயாக கொடுக்குறப்ப அது நிறைய பேர் கிராமப்புற மாண மாணவர்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. இது டூ இயர்ஸாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
அரசு நடத்துகின்ற குவாலிஃபிகேஷன் எக்ஸாம்ல வெற்றி பெற்றால் அவர்கள் ஆயிரம் பேருக்கு பத்து மாதங்களுக்கு மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊக்கத்தொகை, உதவித்தொகை வழங்கப்படுது.
அந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வச்சு என்னுடைய தங்குறது, என்னோட ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறது, என்னுடைய சாப்பாடு, இந்த செலவு எல்லாமே அதிலே கிட்டத்தட்ட முடிஞ்சிருது.
மணி வைஸும் ஹெல்ப் பண்ணுறாங்க, படிப்பு வைஸ்லேயும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க.
நம்ம இப்போ வந்து ப்ரிலிம்ஸ் டெஸ்ட் சீரீஸ் போடணும், அதுக்கடுத்து மெயின்ஸ் டெஸ்ட் சீரீஸ் போடணும். ஸோ இதுக்கெலாம் வந்து நம்ம வந்து ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் போடும்போது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. ஸோ இந்த ஏழாயிரத்தி ஐநூறு வந்து மாதம் மாதம் தரனால எங்களை மாதிரி மாணவர்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
இங்கே ஊக்கத்தொகை பெற்றுள்ள நீங்கள் ஒவ்வொருவரும் நாளைக்கு ஐஏஎஸ் ஆக, ஐபிஎஸ் ஆக மற்ற அதிகாரமிக்க பணிகளுக்கு தேர்வாகணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதே போல் இந்த வாட்டி மொத தடவையாக அண்ணா நகரில் ஒரு ஸ்டடி ஹாலும் ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணா நகரில் தான் எல்லா யூபிஎஸ்சி அண்ட் டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் வந்து மற்ற ஊர்லேருந்து வந்து தங்கி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணி படிச்சுட்டு இருப்பாங்க. அங்கே ஸ்டடி ஹால் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறது ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன்.
ப்ளஸ் டெஸ்ட் சீரிஸ்மே கொடுக்குறாங்க. அது வந்து நம்ம யூபிஎஸ்சி கொஷின் ரிலேட்டடாக இருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரிப்பீட் ஆக முடியுது.
உங்கள் திறமைக்கு சரியான களம் அமைத்து கொடுக்கவும் கரம் பிடித்து அழைத்து செல்லவும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்கின்றார்கள். நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கின்றது.
இந்த வருஷமும் செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து இன்னும் நான் அடுத்து என்னோட ட்ரீம்ஸை பர்சியூ பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஸோ ஓவராலாக ஒரு காம்ப்ரிஹென்சிவ் கைடன்ஸ் வந்து நான் முதல்வன் team for U P S C and T N P S C கொடுக்குறாங்க. ஸோ அதில் ஒரு பார்ட்டாக இருக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
இங்கே ஊக்கத்தொகை பெற்றுள்ள நீங்கள் ஒவ்வொருவரும் நாளைக்கு ஐஏஎஸ் ஆக, ஐபிஎஸ் ஆக மற்ற அதிகாரமிக்க பணிகளுக்கு தேர்வாகணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் கொடுத்து எங்கள் எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணி எங்கள் எங்களோட ட்ரீம்ஸை பர்சியூ பண்ண வைக்கிறதுக்காக
நம்ம சிஎம் ஐயாவுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும்
நான் முதல்வன் குழுவிற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இந்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.